நீ வேணும்டா மாமா. என்னாச்சு மாமா, ரொம்ப டல்லாக தெரியுறீங்க? ஒர்க் அதிகமா? இல்லைடா, ரொம்ப டயர்டாக இருக்குமா. தொட்டு பாரு, ஜுரம் அடிக்குதான்னு. அட ஆமாம், உடம்பு கொஞ்சம் லைட்டாக வெத வெதன்னு தான் இருக்குது. எதுக்கும் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வரலாம் வாங்க. ஆமாண்டி, நீ ஒருத்தி தொட்டதுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் போட சொல்லுவ. ஓ, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஒரு டேப்லெட் போட்டுட்டு படுத்தா சரியாயிடும். ம் ம் என்னவோ பண்ணுங்க, நான் சொன்னால் கேட்கவா போகிறீங்க? சரி சரி, கோவப்படாமல் அந்த டேப்லெட்டை போய் எடுத்துகிட்டு வாயேன் ப்ளீஸ். ம் ஓகே மாமா, இந்தாங்க டேப்லெட் போட்டுட்டு படுங்க. மாமா மாமா, டேய் மாமா, ஏண்டி இப்படி காலங்காத்தாலேயே எழுப்புற? எது காலங்காத்தாலையா? மணி ஏழாகுது, ஆஃபீஸ்க்கு லேட் ஆகலையா? அப்புறம் டைம் ஆச்சுன்னு என்ன பிடிச்சி கத்துவீங்க. அது சரி, இப்போ உடம்புக்கு எப்படிடா இருக்கு? ம் பரவாயில்லடா, இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ம் சரிங்க மாமா, சீக்கிரம் ப்ரஷ் பண்ணிட்டு வந்து காஃபி குடிங்க. ஏ செல்லம், எதுக்கும் ஒரு தடவை தொட்டு பாரேன், ஜுரம் அடிக்குதான்னு. ஐயே, எப்பா பாரு தொட்டு பாரு தொட்டு பாருன்னு சின்ன பிள்ளையாட்டம். போங்க அங்கிட்டு, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, போய் ஆஃபீஸ் கிளம்புற வேலையை பாருங்க போங்க. அடி கழுதா, ஜுரம் அடிக்குதான்னு தானே பார்க்க சொன்னேன், அதுக்கு என்னவோ இப்படி செலுத்துக்கிறவா? அப்புறம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் மணிக்கு ஒரு முறை கால் பண்ணி இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு மாமான்னு கேட்பா. ஆமாம் கேட்பேந்தான், எனக்கு இல்லாத உரிமையா? மாமா நீ சின்ன குழந்தை மாதிரிடா, ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட தாங்க மாட்ட. உடம்புக்கு வேற முடியாம இருந்து வண்டி ஓட்டிட்டு போனா என்னவாகுமோங்கிற பயம் இருந்துக்கிட்டே இருக்கும் மாமா. உனக்கு என்ன, வீட்டில் இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும், வெளியில போன ஆம்பளை திரும்புற வரைக்கும் எங்க மனசு படுற பாடு. அடச்செல்லம், மாமா மேல இவ்வளவு பாசமாடி உனக்கு? ஐயோடா, இப்பதான் தெரியுமா உங்களுக்கு? என்னவோ புதுசா கேக்குறீங்க. ம் எனக்கு தான் தெரியுமே என் தங்கத்துக்கு என் மேல கொல்ல பிரியம்னு. ஏ பாப்பா வாயேன், கொஞ்ச நேரம் கொஞ்சிக்கலாம். ம் ம் இந்த ரணகலத்திலையும் உங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பு கேக்குதா? போங்க போய் ப்ரஷ் பண்ணுங்க. அதானே, மனுஷன் கொஞ்சம் நிம்மதியா இருந்தா பொறுக்காதே உனக்கு. நான் போறேன் பொடி. <laughs> ஏய் மாமா, எப்போதும் இதே மாதிரி செல்ல குறும்புகளோட கொஞ்சி விளையாட நீ வேணும்டா மாமா.